ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. ததாசுரான் ஆவிசத் ஆசுரேன ரூபேண தேஷாம் பலவீர்யம் ஈரயன் உத்தீபயன் தேவகணாம்ச்ச விஷ்ணுர் தெய்வேன நாகேந்திரம் அபோதரூப. Word by word meaning. ததா அதன் பிறகு, அசுரான் அசுரர்களுக்குள், ஆவிசத் புகுந்தார், ஆசுரேன தீவிர குணத்தால், ரூபேன அத்தகைய ஒரு ரூபத்தில், தேஷாம் அவர்களின், பலவீரியம் பலமும் சக்தியும், ஈரயன் அதிகரித்து, உத்தீபயன் உற்சாகப்படுத்தி, தேவகணான் தேவர்களை, ச மேலும், விஷ்ணு பகவான் விஷ்ணு, தெய்வேன நற்குணத்தின் அம்சத்தால், நாக இந்திரம் பாம்புகளின் அரசனான வாசுகிக்குள், அபோத ரூப அறியாமை குணத்தினால். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பகவான் விஷ்ணு அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் அவர்களது பல்வேறு வகையான பலத்தையும் சக்தியையும் அதிகரிப்பதற்காகவும் நற்குணமாக தேவர்களுக்குள்ளும் தீவிர குணமாக அசுரர்களுக்குள்ளும் அறியாமை குணமாக வாசுகிக்குள்ளும் புகுந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த உலகிலுள்ள அனைவரும் வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களின் கீழ் உள்ளனர். கடலை கடைவதில் மூன்று பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நற்குணத்தில் இருந்த தேவர்கள், தீவிர குணத்தில் அதாவது ரஜோகுணத்தில் இருந்த அசுரர்கள் மற்றும் தமோ குணத்திலிருந்த வாசுகி என்னும் பாம்பு. அவர்கள் அனைவருமே களைப்படைந்து வருவதால் வாசுகி ஏறத்தாழ இறக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. அதனால் அவர்களையெல்லாம் உற்சாகப்படுத்தி பாற்கடலை கடைவதை தொடரச் செய்வதற்காக முறையே நற்குணம், தீவிர குணம் மற்றும் அறியாமை குணம் என்னும் அவரவர் குணங்களுக்கேற்ப பகவான் விஷ்ணு அவர்கள் அனைவருக்குள்ளும் புகுந்தார். பதம் பனிரெண்டு. உபரி அகேந்திரம் கிரிராட் இவான்ய அக்ரம்ய ஹஸ்தேன சஹஸ்ரபாகு.
தஸ்தௌ திவி பிரம்ம பவேந்திர முக்யைர் அபிஷ்டுவதபி சுமே சுமனேர் அபிவிருஷ்டக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். உபரி உச்சத்தில், அகேந்திரம் பெரிய மலை, கிரிராட் மலைகளின் அரசன், இவ போன்ற, அந்ய மற்றொரு, ஆக்ரம்ய பற்றி கொண்டு, ஹஸ்தேன ஒரு கரத்தால், சகஸ்ரபாகு ஆயிரக்கணக்கான கரங்களை காட்டி, தஸ்தௌ இருந்தார், திவி ஆகாயத்தில், பிரம்ம பிரம்மதேவர், பவ சிவபெருமான், இந்திர ஸ்வர்கராஜன், முக்கியை முதலான, அபிஷ்டுவத்பி பகவானை துதித்தனர், சுமன மலர்களால், அபிவிருஷ்ட தூவப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். ஆயிரக்கணக்கான கரங்களுடன் தம்மை தோற்றுவித்து கொண்ட பகவான் பிறகு மற்றொரு பெரிய மலையைப் போல மந்தார மலையின் சிகரத்தில் தோன்றி அதை ஒரு கரத்தால் பற்றியிருந்தார். அதை ஒரு கரத்தால் பற்றி இருந்தார். உயர் கிரக அமைப்புகளில் பிரம்மதேவரும் சிவபெருமானும் ஸ்வர்கராஜனான இந்திரனும் பிற தேவர்களும் பகவானை துதித்து அவர் மீது மலர்களை தூவினார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மந்தார மலை தேவர்களாலும் அசுரர்களாலும் இரு புறங்களிலும் இழுக்கப்படும் போது அதை சமநிலைப்படுத்துவதற்காக பகவானே அதன் உச்சியில் தோன்றி மற்றொரு பெரும் மலையைப் போல காணப்பட்டார். பிறகு பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் தேவேந்திரன் ஆகியோர் தோன்றி பகவான் மீது மலர்களை பொழிந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினொன்று பன்னிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.